கொஞ்ச நேரம் நீ ஆல்ரவுண்ட் வாசிக்கா, நான் வந்து பப்புன்னு கொஞ்ச நேரம் ஆடிக்கிறேன்.
அங்க பாத்துக்க. என்ன ஏண்டா நான் தான் செய்கிறேன்னா உனக்கு ஏன்டா அப்படி வருது? இந்த படம் பாப்பாங்க தெரியுமா?
ஏ கொஞ்ச நேரம் ஆல்ரவுண்ட்.
இந்த படம் பாப்பாங்க தெரியுமா? படத்துல கதாநாயகன் கதாநாயகியை கட்டி பிடிப்பான்.
ஆமா
இவங்க எங்க உட்காந்துக்கிட்டு
அதே மாதிரி நீ ஆல்ரவுண்ட் வாசி, நான் ஆடுறேன்.
நீ மூடு.
கணேசா
போடு தனா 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 தன்னானே தக்கத்திமி தக்கத்திமி தந்தானே.
ஏ தனனா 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 தனானே தக்கத்திமி தக்கத்திமி தனானே
ஓக்கா போடு தனனா தனனா தனனா
தனனா தனனா தனனா தனானே.
ஏடா வர வர மூத்திரம் குடிக்கிற கண்டுக்குட்டி மாதிரி ஆயிட்டேடா நீ.
உக்காந்து ஏறி அடிக்கணும்.
ஆமா நீ கொஞ்சம்
அடுத்து இங்க அடுத்து நம்மளை தேடணும், எப்ப அவர் வருவாரு.
எதுல எதுல
ஏறி
சரி, இந்த ஆட்டம்லாம் போதும். எனக்கு என்ன வந்து மதுரை வீர மாதிரி நினைச்சவனே எனக்கு ஹீரோ கொலையே இல்லை.
நீங்க வந்து திடீர்னு நிக்க உங்க பயந்து போனா பாத்துக்கோங்க.
பிளீஸ் ஒரு தரம் இங்க இருக்க, நீங்க தனியா இருக்க,
கொஞ்சம் கோப்புறேன்.
தண்ணியா?
நான் தனியா போடுறேன். அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கரப்புறா ரெண்டு நிக்கா, அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கரப்புறா ரெண்டு நிக்கா, அந்த கரப்புறா கலஜனனே கரப்புறா கலஜனனே கலகுதம்மா என் மனசு கலகுதம்மா என் மனசு.
அந்த கடலே கொள்ள ஓரத்திலே கார பூரா ரெண்டு நிக்க.
ஆ வாமா கால பீரா பாட்ட பாடுமா.
ஊரார ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா முதலெல்லாம் உன்னை சுத்தி முத்தம் கொடுத்தா. ஊரார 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 ஊர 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 ஊரார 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 ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா முதலெல்லாம் உன்னை சுத்தி முத்தம் கொடுத்தா. அதை மட்டும் ஆக்க முடியல ஏன் மச்சானே, அதை விட்டுட்ட. அதை மட்டும் ஆக்க முடியல ஏன் மச்சானே, ஆக்க முடியல. ஊரார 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 ஊர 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 ஊர.
வசந்தியா சுகந்தியா கொக்கா
ஆ ஏ கொக்காவா? ஏ நீ அவங்க அக்கா
கொக்கான்னு நான் சொல்லல. முதல்ல எத்தனையோ டான்சர் பார்த்திருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பார்த்திருக்க முடியுமா? எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஆமா, ஆட்டத்துல அப்படி இருக்கு. இந்த ஆட்டம்லாம் ஆடியாச்சு.
அது அப்ப இருந்தே.
ஆமா, இந்த ஆட்டம்லாம் ஆடியாச்சு. காலம் கடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் பாட்டு வேற கேட்டிருக்காரு. அதனால நம்ம வேலையை காட்டிட்டு அடுத்து வேலையை பார்த்துருவோம். சரியா? வேலையை நீ சேலையை மாத்திரம் நான் வேலையை பார்க்கிறேன்.
ஒரு வாரம் ஆகும் நான் டீயை குடிச்சு முடிய.
குச்சியை கொடு.
ஏய் அன்னைக்கு மாதிரி ஓடி போயிடாமையா?
ஆமா, அதெல்லாம் முடிச்சிடலாம்.
ஐயோ அதுல இருந்து
சின்ன பிள்ளைங்களா கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கங்கய்யா. எல்லாரும் அப்படியே உட்காந்தே பாருங்க. யாரும் எந்திரிச்சு வர வேணாம், நானே எடுத்து காட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு.
பாத்து மாப்பு காட்டுக்குள்ள அப்புறம் பிடிக்க முடியாது.
நீ போக வேணாம், நீ உட்காந்துக்க. இவங்களை மட்டும் பின்னாடி தள்ளி விட்டுரு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நாகமணி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. நாகர்மொழி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. பாம்பே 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 பாம்பே.
தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்துட்டு பாம்பே வந்து வந்தியா?
பாம்பேக்கு போனீங்கன்னா மொத்தமா நாகர்மொழி மேல் இருக்கும் நல்ல பா.
உள்ள பாம்பு இருக்கா நாங்களும் ஆர்வத்துல அடிச்சுக்கிட்டு கிடக்க துண்டு எடுத்துக்கிட்டு திரிறாண்டா.
வந்தேன்னு வச்சுக்க விளக்கு பத்திர கருத்தி
அப்படியே ஓடிடு வீட்டை பக்கத்து இங்க வந்துடாத.
நீ வருவியா? நாங்க நீ வருவியா? என்ன எல்லா பிரச்சனையும் தூங்கிட்டு இருக்கீங்க.
என்ன நீ பண்ணிருச்ச உன்னையா? என்ன ஐயோ அந்த டிபார்ட்மெண்ட் பிடிக்க
இந்த இந்த தோடு மூக்குத்தி எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் இப்படி வந்ததே ஏதாவது கலாவிட்டு வந்துருவாங்க.
என்ன
இந்த செருப்பு எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஆள் கொண்ட மாட்டிட்டு வந்துருவாங்க.
என்ன அடி அடிக்கிறாங்க? நான் என்ன சொன்னேன்?
என்ன என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்? என் மேல ஏதாவது தப்பு இருக்கா?
என்ன சொன்னீங்க?
நான்
ஏமா நீ பாம்பு பார்க்கலையாம்மா?
எவ்வளவு ஆர்வமா இருந்தேன்.
எதுக்கு பாம்பு பார்க்கவா?
நாளைக்கு நான் காமிக்கிறேன்.
நான் என்ன சொன்னேன்? எடுத்து காட்டுறேன், எந்திரிச்சு வராதீங்க. என்ன பாம்பு எடுத்து காட்டுறேன் நான் சொன்னேனா?
அப்ப பாம்பு இல்லையா அது?
பாம்பா? பாம்பு எங்கிட்டு இருக்கு?
அப்பா போட்டு உடச்சுட்டோம்ல.
என் பாம்பே செத்து போச்சு. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காண்டி இன்னைக்கு பாம்பு எடுக்கல, நாளைக்கு ஒரு புள்ள பூச்சியாவது எடுத்து காட்டுறேன்.
ஏய் ஏய், இதுல வேற மைக் செட்டுக்காரன் வேற ஸ்டாண்ட் வேற அங்கிட்டு தூக்கி வச்சுட்டாப்ல வந்து வேகமா.
டபக்கன் என்னமோ பாம்பு என்னமோ கடிச்சு மைக் என்னமோ பொத்து போயிற மாதிரி.
இதுல இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன, அவங்க எல்லாம் பேசாம உட்காந்து உட்காந்துக்கல தம்மா அந்த புள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு, அந்த புள்ள குறவலையில கைய வச்சுக்கிட்டு
பரவாயில்ல இல்லையா?
கொலகேசில நேரம் உள்ள இருப்ப. சரி என்னப்பா நீ பாம்பு பார்க்காம புத்து பார்க்க வந்தியா?
என்னையா
போவா, சரி இருக்கட்டும் விடு. உன்னை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
காதுல வந்துருச்சு, மூக்குல வந்து போடா என்கிட்ட இடிச்சப்ப
நம்ம ரெண்டு காணும்.
கண்ணே கண்ணே கட்டி கரும்பு
மயிர புடுங்குற நீ போடா அங்கிட்டு. அண்ணன் வேணா என்னமா பேசுறியா பாரு.
அண்ணன்னு சொல்ல அப்பதான் சந்தேகம் வராது.
யார நான் சொல்றேன்? நானும் அப்படித்தான் அப்படித்தான் புரியுதா?
சரி
பயந்துட்டுலாம் செய்ய உன்னைய மட்டும் நினைச்சியா?
உன்னை பார்த்தோன்னே உன்னை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
பொட்ட பையல. காதல்ல எப்படி இருக்கும்?
காதல்னா கருப்பா உருண்டையா முழு முழு
ஐயோ அந்த தண்டியில இருக்குமா?
நம்ம தான் தட்டி சப்பட்டி ஆக்கணும்.
ஐயோ வேணாம்.
அண்ணன் கேட்டதுக்காக இப்பயாவது ஒரு பாட்டை பாடிடுறேன்.
என்ன சொல்லுங்க? எப்படி கலந்து வச்சிருப்பியா?
மறுபடியும் மறுபடியும் பேச.
இங்கே சிறப்பான முறையில் ஆல்ரவுண்டை சீத்த அருமை செந்தில்குமார் மாமாவுக்கு என்னை சார்பாகவும்
ஏன் சார்பா?
என் டான்சர் சார்பாகவும் அருமை மாமா தாளக்கார் சார்பாகவும் ஊர்க்காரவங்க சார்பாகவும்
சரி ஏப்பா, எனக்கு வாப்புண்ணா இருக்கு, வேணா சிவஞான சித்தப்பாவை கூப்பிட்டு போடா.
ஏய் அந்த அண்ணே நல்லா இருக்கும்னு பேர் வாங்கியிருக்க அப்படின்னு.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம், நாளும் தனிமையே எனது நிலைமையோ அந்த கவிதையோ கலையோ, அந்த நாளை எண்ணினாலும் அந்த நாளை எண்ணினாலும் வாழ்கிறேன். அண்ணே முனியாண்டி என்ன எனக்கு சம்பளமே வேணானே.
ஏண்டா நாங்க நாலு பேரும் என்ன குடும்ப கட்டுப்பாடா பண்ணி உட்காந்துருக்கோம்?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்குதே மனமே.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாய வேண்டும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மனவரையில் நீயும் நானும் தான் பூச்சோடும் காலம் வாய்க்குமோ, நாளும் பொழுதுதான். இது விளங்கு மாடாது. என்னங்க
அவன் தான் சும்மா சும்மா அப்படி கூப்பிடுறான்.
நீங்க துணி என்ன சண்டை பாட்டு அள்ளி வச்சு மூடிட்டாங்க. உனக்காண்டி தான் பாடினேன். இங்க ரெண்டு பேரும் பண்ண பாத்தியா? இப்படி பண்ண பாட்டு எப்படி?
இல்லைன்னா மைத்த புடுங்கிடுவாங்க, மூடிட்டு
சரி, உன் காதல சொல்லு.
அள்ளி வச்சுட்டியா? இதுதான் ஜாக்குன்னு. அதுக்கு மேல தெரியல போல. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும்.
எங்க ஊத்துது?
சொட்டு தேனை
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், அங்கமெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஆசை உள்ளங்கள்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்த
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
தத்தை போல் மெத்தை மே ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் பாடலாம்.
கட்டை காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்னை,
பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். மயில் பாதை கண்ணோடு மீதம் உன்னோடு, மயில் பாதை கண்ணோடு மீதம் உன்னோடு, பச்சை போல் மெத்தை ஏந்தி கொட்டு ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒருவர் சொல்ல ஒருவர் பாடல் நூறு பாடலாம் பாடலாம் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து.
போலே ஆடலாம் ஆடலாம். என்ன மூஞ்சில மீச மசலாம் இருக்கு, கீழே போடு. உன் முகரை நீயும் அதான பார்த்தேன். என்னடா கண்மணி போய் காட்டு குரங்கு வந்து நிக்குதுன்னு பார்த்தேன். இவ போனா போறா, சுண்டி விட்டோம்னா ஆயிரம் முடியாரும், சுண்டி விட்டோம்னா ஆயிரம் வரும்னே. ம், உங்களுக்காண்டி இல்லாட்டியும் எங்க அண்ணனுக்கு இந்த பாட்டையும் கெடுத்தேன்னு வச்சுக்கோ, புடுக்க அத்து போடுவேன் தெரியுமா?